Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கேள்வி பதில் பற்றி பார்க்கலாம். நான் வந்து நேற்று கேட்டிருந்தேன், நீங்கள் கேள்விகளை வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட்டாகவோ வாய்ஸ் மெசேஜாவோ அல்லது செல்ஃபி மோடில் வீடியோ மாதிரி எடுத்தோ கேளுங்க. அதை வந்து நான் அப்ளை பண்ணி நான் பதில் சொல்கிறேன், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அது மாதிரி ஒருத்தர் எனக்கு அனுப்பியிருந்தார், முஸ்தபான்னு சொல்லிட்டு சவுதியிலேருந்து பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு வணக்கம். இப்போ அவர் என்ன கேள்வி கேட்டார், அதுக்கு நம்ம என்ன ரெமடி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஐஸ்வர்யா பில்டர்ஸ் வணக்கம் சார். என்னுடைய பேர் முஸ்தபா. நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன். பூந்தமல்லி பக்கத்தில் எங்களுக்கு ஒரு இடம் இருக்குது. 5 லட்சத்தில் அந்த இடத்துல வீடு கட்ட முடியுமா சார்? இது சாத்தியமா? ஏன்னா நீங்கள் போட்டிருக்க வீடியோ வந்து ஊர் சைடில் தான் கட்ட முடியும், மெட்ராஸில் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற பிளானை வச்சுக்கிட்டு ஒரு 5 லட்சத்தில் வீடு கட்ட முடியுமா? அப்படி இல்லைன்னா அந்த தெர்மாக்கோல் வீடுன்னு சொல்கிறாங்க, பேனல் வீடுன்னு சொல்கிறாங்க, அது ட்ரை பண்ணலாமா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது எப்படின்னு. ஏன்னா பட்ஜெட்டு தான் ரொம்ப பிரச்சனை. அதனால் ஒரு 5 லட்சம்ன்றது பெரிய பட்ஜெட்டு கிடையாது. என்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். ஊருக்கு வந்தோடனே உங்களை வந்து பார்த்து மீட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது எனக்கு. நீங்கள் ஏதாவது இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷனில் இருக்கலாம், இல்லை நிறைய வீடு கட்டணும் எப்படின்ற தெரியாமல் ஒரு 5 லட்சம் வச்சுக்கிட்டு வீடு எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா பில்டர்ஸ் கிட்ட போனால் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1800 கேட்குறாங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணால் 15-20 லட்சத்துக்கிட்ட போகுது. 15-20 லட்சம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு 20 வருஷம் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டா கூட கட்ட முடியாது. இப்போ எனக்கு ஒரு சொந்த வீடு கட்டிட்டா நம்ம ஊருக்கே போயிடலாம். அதுக்கு மேலே எனக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை. அந்த ஒரு வீடுன்ற ஒரு கான்செப்டுக்காக தான் வெளிநாட்டிலே எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் என்னால் முடியல. நான் வந்து ஒரு 5 லட்சம் சம்பாதிக்கும் போது வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்கு போயிடுது. நான் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு 15 லட்சம் சம்பாதிக்கும் போது வீடு பட்ஜெட் 25 லட்சத்துக்கு போயிடும். அதனால இதுக்கு ஒரு என்ன மாதிரி நிறைய பேர் இதே மாதிரி ஃபீலிங்ல இருக்கலாம், இதே மாதிரி எண்ணத்துல இருக்கலாம். அதனால நீங்க கொஞ்சம் இதுக்கு தெளிவான விளக்கம், தெர்மாக்கோல் பேனல் வீடு கட்டுறது 5 லட்சத்துல அது கட்டி முடிச்சிட முடியுமா? அப்படி இல்லைன்னா நீங்க சொல்ற இந்த 5 லட்சத்துல வீடு கட்டிட முடியுமா? இந்த சந்தேகத்தை மட்டும் கொஞ்சம் தீர்த்து வைங்க சார். அப்புறம் உங்களுடைய வீடியோ சமீபத்தில் தான் பார்த்தேன். உங்களோட நிகழ்ச்சிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு வீடு கட்டி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற உங்களுடைய முன்னேற்ற பாதைகள் இன்னும் முன்னேறி போக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி முஸ்தபா சார். அதாவது எல்லாருக்குமே சுயநலம் தான், யாருமே பொதுநலம் கிடையாது. நம்மளுடைய சுயநலத்தில் எத்தனை பேர் பயனடைகிறாங்க, நம்ம எப்படி பயனடைகிறோம் அப்படிங்கிறத முக்கியம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் பண்ணுறதும், கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் கொடுக்குறதெல்லாம் எனக்குமே உள்ளே இருந்த சந்தோஷம் இருக்குது. என்னுடைய இதை வந்து முழுமையாக வெளிப்படுத்தும் போது இன்னும் புது புதுசாக நான் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நம்ம அறிவு சார்ந்த விஷயங்களில் நம்ம அடுத்தவங்களுக்கு பகிரும்போது நமக்கும் அது உருவாகிட்டே இருக்கும், நமக்கும் புத்துணர்வாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய செய்ய நமக்கும் அந்த வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அது வந்து செஞ்சவங்களுக்கு தான் தெரியும், செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, கிராமங்களில் இடம் வந்து விலை குறைச்சி இருக்கும். அங்கே வந்து சில நேரத்தில் உங்களுக்கு சொந்தமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட தேவை என்னங்கிறது ஒரு வரையறுக்கப்பட்டதாக இருக்கும். இப்போ வந்து என்னுடைய ஜென்ரேஷனில் நான் மட்டும் ஒரு சின்ன வீடு கட்டிட்டா போதும், ஃபியூச்சரில் பசங்க வந்து அங்கே தங்குவாங்க, இல்லை அவங்க வேற இடம் பார்த்துப்பாங்க, இல்லை வேற இடம் கட்டி கொடுக்கலாம் அப்படின்லாம் ஆப்ஷன் இருக்கும். ஆனால் நகரங்களில் உள்ள இடங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம வாங்கினதாக இருக்கும், காசு அதிகமாக செலவு பண்ணி வாங்கியிருப்போம். அப்படியே இருந்தாலும் ஜென்ரலாக வந்து நகரத்தில் வந்து அந்த இடத்தோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம பட்ஜெட் வீடு கட்டிட்டு ஒரு சின்னதாக நம்ம அப்படியே வரையறுத்துட்டு இருந்துக்கலாம் அப்படிங்கிறது முடியாது நம்மளால. இப்போ அந்த இடத்துல வந்து என்ன அந்த இடத்த மேக்சிமம் யூட்டிலைசேஷன் பண்ண தான் பார்ப்போம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து பட்ஜெட் வீடுகள் வந்து பண்ணுறது சாத்தியம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்மள்ட்ட கையில் காசு இல்லாமல் இருக்கலாம். இப்போ மெட்ராஸில் எங்கேயாவது இடம் வச்சிருப்பீங்க, அரை கொண்டு இடம் வச்சிருந்தாலே மினிமம் 40 லட்சம் ஆயிடுச்சு. இப்போ 40 லட்ச ரூபா இடத்துல வந்து நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா வீடு கட்டிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு நடக்காத காரியமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா வீடு கட்டிட்டு ஒரு 4-5 வருஷத்துலேயே உங்களுக்கு காசு வந்துடும், ஒரு திருப்பி ஒரு அமௌண்ட் வந்துடும். எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு வீடு நினைக்கும் போது பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும் நமக்கு. அதனால நம்ம வந்து எப்போதுமே கிராமங்கள்ல இருக்கும்போது ஒரு வரையறுக்கப்பட்ட வாழ்க்கையை உருவாக்கிக்க முடியும். நம்ம நகரங்கள்ல வந்து அது முடியாது. அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். நம்ம வந்து ஃபியூச்சர்ல டெவலப்மெண்ட் ஆகிறதுக்காக நம்ம தயாராக இருக்கணும், அதை பற்றியும் யோசிக்கணும். அப்போ வந்து நம்ம நகரங்களில் லேண்டு வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து பட்ஜெட் வீடு வந்து பண்ண முடியாது. நம்மள்ட்ட இப்போ காசு இல்லாட்டியும் அதை வந்து ஃபியூச்சரில் அதை எப்படி டெவலப் பண்ணுறது, அந்த இடத்துக்கு வந்து ஃபியூச்சர்லேயும் அந்த வீடை எப்படி டெவலப் பண்ணலாம், அதிகமாக மேலே மேலே கட்டலாம் அப்படிங்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் வைக்க வேண்டியிருக்கும். அதுக்காக நம்ம வந்து பட்ஜெட் வீடு வந்து பண்ண முடியாது. சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாயில ஒரு 3 அடி பேஸ்மெண்ட் போட்டு 2 அடி பேஸ் ஹைட் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு மெட்டில் ஒரு நார்மலான காஸ்ட்டில் மெட்டில் வாங்கிட்டு ஒரு ஒரு நமக்கு இந்த வீடு போதும் அப்படிங்கிறது வந்து சிட்டியில் பண்ண முடியாது நம்ம. அதனால தான் வந்து நான் வந்து சிட்டியில் வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, உங்கள்கிட்ட காசு இல்லாட்டியும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வழியில் அதை வந்து அந்த அந்த உங்கள் காஸ்ட்டை பேஸ் பண்ணி ப்ராஜெக்ட் பண்ணாமல் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது சாத்தியக்கூறு சொல்லுவேன் நான். இதே கிராமங்களில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்காது. ஏன்னா இடங்கள் அதிகமாக இருக்கும். இங்கே வீடு ஒரு 5 லட்ச ரூபா வீடு கட்டிக்கிறோமா, ஒரு 6 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம்ட்டு பிள்ளைங்களுக்கு பக்கத்தில் ஒரு அதே ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துடலாம். அந்த மாதிரி சாத்தியக்கூறுலாம் இருக்கும். ஆனால் சிட்டியில் வந்து நம்மளால அது பண்ண முடியாது. அதனால தான் வந்து நான் என்கரேஜ் பண்ணுறதில்ல. சிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து இடம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்த வந்து மேக்ஸிமம் யூட்டிலைசேஷன் பண்ணுறதை பற்றி யோசிப்போம், அதை பற்றி அட்வைஸ் பண்ணுவோம். அதுதான் முக்கிய காரணம். நம்ம நீங்கள் வந்து இல்லை சார் எனக்கு வேண்டாம், எனக்கிட்ட இருக்கிற காசுக்கு இந்த லேண்டு வழியெல்லாம் வேண்டாம் சார், எனக்கு வந்து இந்த வீடு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பண்ணிக்கலாம். அது மாதிரி பண்ணுறவங்க ரொம்ப ரேரு.
அவங்களும் கூட வீடை கட்டிட்டு கூட என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் அந்த காலத்துல நான் யோசிச்சேன் காசு இல்லை, அதனால சின்ன வீடை கட்டினா இப்போ வந்து கட்டலாம்னு பார்க்குற முடியலை அப்படின்லாம் என்கிட்ட என்கொயரி பண்ணவங்களும் இருக்காங்க. அதனால வந்து நம்ம வந்து சிட்டியில் வந்து பட்ஜெட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம வந்து இன்னைக்கு காசு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த காசு வரக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கும். அதை நோக்கி பயணம் பண்ணுங்க, சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து கவனிச்சது நான் என்னன்னா, வீடு கட்டுறதுக்காக அல்லது தன்னுடைய பேசிக் பூர்த்தி பண்ணுறதுக்காக பிரைமரி பிரச்சனையை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஃபாரின் போவாங்க. அவங்க அங்கேருந்து பணம் அனுப்புவாங்க. இங்கே உள்ளவங்க வந்து அதை பற்றி அக்கறை இல்லாமல் செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் வீடுகளை வந்து இங்கே கட்டுறவங்க வந்து அவங்களுடைய கஷ்டம் தெரியாமல் அவங்க வந்து ஏதாவது ஒரு இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் பில்டிங்கை முடிக்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அவங்க வந்து பணத்தை பாதி அனுப்பி பில்டிங் பாதியில் நிற்கும். அவங்க வந்து அதுக்கு வட்டி கட்டுவாங்க. ப்ளஸ் அதோட பணத்தை வந்து எடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சு ஏதாவது வழியில் இது வீடை முடிக்க முடியாது. ப்ளஸ் அங்கே வட்டியும் கட்டிக்கிட்டு அங்கேயே இருப்பாங்க, லாக் ஆகிடுவாங்க. அதாவது ஒரு கொஞ்சம் பணத்தை வாங்கி இங்கே அனுப்பிட்டு வீடையும் முடிக்க முடியாமல் அதுக்கும் வட்டி கட்டிக்கிட்டு லாக் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர்லாம் என்கொயரி பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம அதனால தான் நான் வந்து பேசிக்காக நான் பிளானை பற்றி அதிகமாக வீடுகள் போடுறதுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு காரணமே, உங்களுடைய வீடு வந்து இந்த ரூபாயில முடியணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான பிளானை ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். பண்ணிட்டு அதுக்கப்புறமால எந்த ஒரு சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸுங்களோ யாராவது இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்லாம் சொல்லும் போது நீங்கள் வந்து அதை பற்றி கண்காணிக்க அதை கவனிக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டதோ உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் அதை பற்றின சிந்தனை இருக்கக்கூடாது. கரெக்டாக அதை முடிச்சுக்கணும். அப்போ முடிக்கும் போது சில நேரங்களில் வந்து வீடுகள் வந்து டிலே ஆகும். 6 மாதம் 10 மாதம் 1 வருஷம் அப்படி வீடு போகும்போது கொஞ்சம் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்கு. அது வந்து அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி அதை தடுக்க முயற்சி பண்ணணும். நீங்கள் அதுலேயுமே சிந்தனை இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது 2 மடங்கு விலை அதிகமாகிடும். நீங்கள் நினைச்ச அமௌண்ட்டோட அந்த பில்டிங் முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். அதனால தான் நான் வந்து எப்போதுமே எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, பிளானை பற்றியே ஃபைனலைஸ் பண்ணுறது. நீங்கள் ஒரு உங்கள் அமௌண்ட் என்ன, உங்கள் அமௌண்ட்டுக்குள்ளே முடிக்கிறதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றது நான். ஏன்னா வந்து இந்த பிளான் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு. அதுக்கப்புறம் காசு இருக்குது. இப்போ ஒரு 20 லட்சம் வீடு கட்ட முயற்சி பண்ணுறோம், 18 லட்ச ரூபாய் பிளானை போட்டு ஃபைனலைஸ் பண்ணிக்கிறோம். 2 லட்ச ரூபாய் கையில் வச்சுங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவுக்கு வரும், அதை பண்ணிக்கலாம். நீங்கள் 20 லட்சங்கிறத 22 லட்சம் பண்ணிட்டு அது 22 லட்சம் 24 லட்சம் ஆகிடும். இப்போ நீங்கள் உங்ககிட்ட 20 லட்சம் தான் இருக்கும், 24 லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு கிடைக்கும், ஆனால் பல பேருக்கு கிடைக்காது பணம். அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். அந்த 4 லட்சங்கிறது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வீட்டில் முக்கியமான விஷயங்கள்லாம் ஃபினிஷ் பண்ண முடியாமல் போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து எப்போதுமே உங்களுடைய பணத்தை வந்து முடிவு பண்ணிடணும். வீடு கட்டும்போது நிறைய பணம் இருந்தால் கூட பார்த்துக்கலாம் சார்லாம் சொல்லக்கூடாது. அது அளவு எல்லாமே ஒரு அளவு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம எப்போதுமே வீடு கட்டும் போது குடும்பத்தில் உள்ளவங்களோட டிஸ்கஸ் பண்ணி நம்ம எவ்வளோ வரைக்கும் பண்ணுவோம், ஓகே இவ்வளோ வரைக்கும் பண்ணுவோம், இந்த பணம் வந்து இந்த ரிசோர்ஸில் வரும்னு சொல்லணும். அதே நேரத்தில் நீங்கள் யாரை கான்ட்ராக்டரை இல்லை ஒரு உங்கள் நண்பரை ஒரு வீடு கட்டுறதுக்கு முடிவு பண்ணி வைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட தெளிவாக பேசிடணும். சார் என்கிட்ட இவ்வளோ தான் பணம் இருக்குது, இந்த ரிசோர்ஸ்லாம் பணம் வரும், இதுக்குள்ளே தான் நான் முடிக்கணும்னு இருக்கேன், அதனால நம்ம அதுக்குள்ளே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்லணும். நீங்கள் எப்படி பிளானை ஃபைனலைஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த பேமெண்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். அந்த பேமெண்ட்டுக்கான வரத்தை வந்து தெளிவு பண்ணிக்கணும். நீங்கள் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம், கொடுத்துருவாங்க அப்படிங்கிற சப்ஜெக்ட் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு குளறுபடியிலையும் பிரச்சனையிலையும் முடியும். அந்த வீடு கட்டும் போது, வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு மன கஷ்டம் வந்துடும். பணம் இல்லாத போது மற்றவங்கள நம்பர் இவ்வளோதான், உலகம் இவ்வளோதான் அப்படின்லாம் கற்பனை பண்ணி பேச ஆரம்பிச்சிடும். அது வந்து அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்ம மேலே தப்பு. நம்ம வந்து சரியாக வரையறுத்தரணும், நம்மளுடைய பேமெண்ட் இதுதான் சொல்லி வரையறுத்தணும். அது முக்கியமான விஷயம். அது சாரு கேட்ட மாதிரி கிராமங்களில் நம்ம பட்ஜெட் வீடு பண்ணலாம், சிட்டிலையும் பண்ணலாம். அது வந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ பேருக்கு விருப்பம் இருக்குன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா சிட்டியில் லேண்ட் வேல்யூ ஜாஸ்திங்கிறதுனால உங்கள் லேண்டோட வேல்யூ பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த ஃபியூச்சரில் எவ்வளோ ப்ராஜெக்ட் வரும், அது எக்ஸ்ட்ரா ஆகும், அதுக்கான பேஸ்மெண்ட்டு, ஃபவுண்டேஷனு எல்லாம் ஸ்ட்ரென்த்து பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லை சார் எனக்கு இந்த வீடு லேண்ட் வேல்யூலாம் மேட்டர் இல்லை, எனக்கு இந்த வாழ்க்கையை ஓட்டினா போதும் அப்படின்ட்டு அதுக்கான வீடை மட்டும் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக காசு குறைக்கலாம், குறைச்சி வீடுகள் கட்டிக்கலாம், நம்மளும் நிறைய வாழலாம். யாருக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பேனல் ஹவுஸ் வீடை பற்றி கேட்குறாங்க, தெர்மாகோல் ஹவுஸ் பற்றி கேட்குறாங்க. அதை பற்றி கான்ட்ராக்டர் அதுக்கு பற்றின என்கொயரிஸ் என்கிட்ட இல்லை, அவங்க யாரும் எனக்கு தெரியல. அவங்க யாரும் எனக்கு இன்வைட் பண்ணி அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட்லாம் சொல்லி அது குவாலிட்டி, அது எவ்வளோ டூரேஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா ஒரு வேளை அந்த வீடியோ ஃபியூச்சரில் போடுறேன். நானும் தேடிட்டு இருக்கேன் கரெக்டான பர்சனை. அதை பற்றின முழுமையான வீடியோவாக நான் பண்ணுறேன். அதை பற்றி தெரியாமல் அரைங்குறையமாக என்னுடைய ஒப்பீனியன் சொல்லக்கூடாது, அதனால் நான் அதை சொல்லலை. அதனால் அந்த பேனல் ஹவுஸ், தெர்மோகோல் ஹவுஸ் எல்லாம் வந்து ஃபியூச்சரில் வீடியோவாக பண்ண பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.